தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 102, நாணுடைமை. குறள் எண் 1015. பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உறைவதி என்னும் உலகு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், பிறர் மேல் வந்த பழிக்காகவும் தனக்கு வந்த பழிக்காகவும் வெட்கி வேதனைப்படுவோர் நாணம் என்னும் சிறப்புக்கே உறைவிடமானவர் என்று உலகம் புகழும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், தன்மேல் வந்த பழிக்கும் மற்றவர் மீது வந்த பழிக்கும் அதை உணர்ந்து வெட்கப்படுபவர்கள் சிறப்பினும் சிறப்பானவர்கள். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.